அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். சேலம் மாநகரில் நேரு அரங்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழுவின் சார்பில் வெல்க ஜனநாயகம் எழுச்சி மாநாடு ஏற்பாடு செய்து அதற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற அருமை சகோதரர் எங்களது மாமா முத்தரசன் ஐயா அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளரும் நமது பேரன்புக்கும் பெருமரியாதைக்கும் உரிய ஐயா ராஜா அவர்களே, இங்கே சிறப்பாக வருகை தந்து அருமையாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் முற்போக்கு கூட்டணியினுடைய முன்னணி தலைவர்களாக வருகை புரிந்து அருமையாகவும் அறிவுரை நிறைந்ததாகவும் மாநாட்டின் தலைப்புக்கு ஏற்ப எழுச்சி உரைகளாகவும் ஆற்றி அமர்ந்திருக்கிற பேரன்புக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் சங்கரன் ஐயா அவர்கள், தோழர் ஆசை தம்பி அவர்கள், சகோதரர் வேல்முருகன் அவர்கள், சகோதரர் அப்துல் சமது அவர்கள், சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள், சகோதரி மதிவதனி அவர்கள், சகோதரர் செந்தில் அதிபன் அவர்கள், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பெருமைக்குரிய பொதுச் செயலாளர் சண்முகம் ஐயா அவர்கள், எனக்கு பிறகு உரையாற்ற வருகை புரிந்திருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய சிறப்புக்குரிய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், அவர்களோடு இங்கே சிறப்பாக பங்கேற்று இந்த மாநாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற எனது பெருமைக்குரிய அன்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சுப்பராயன் அவர்கள், தோழர் செல்வராஜ் MP அவர்கள், தோழர் பெரியசாமி அவர்கள், அன்பர் தோழர் வீரபாண்டி ஐயா அவர்கள் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த மாநாட்டினை மிக எழுச்சியோடும் நோக்கங்களை நிறைவேற்றக்கூடிய முறையிலும் அருமையாக வடிவெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற மாநாட்டு ஏற்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்தையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். இந்த கூட்டத்தின் இறுதியில் இன்றைய தினம் கலைமாமணி முனைவர் மேரிஸ் ஸ்டெல்லா இயக்கத்தின் கவிஞர் தமிழ் ஒளியின் வீராயி காவியம் நாட்டிய நாடகமும் இங்கே நடக்கப் போகிறது. தமிழ்நாட்டிலே எப்படிப்பட்ட எழுச்சிமிக்க கலை நிகழ்ச்சிகள் இருக்கின்றன என்பதை காட்டக்கூடிய வகையில் இந்த வீராட்சி காவிய நாடகமும் அரங்க போகிறது. இந்த விழாவிலே நிறைவுரையாக திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டு தமிழகத்திலே உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஓரணியில் திரட்டி கொண்டு மத்தியிலே ஆளக்கூடிய ஜனநாயக விரோதத்திற்கு எதிராக ஓரணியில் அனைவரையும் திரட்டி கொண்டு நடைபயின்று கொண்டிருக்கிற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய நிறைவுரையோடு இந்த நிகழ்ச்சி நிறைவேற இருக்கின்றது. இப்படி சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் இந்த எளியவனாகிய என்னையும் அழைத்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் சார்பில் அங்கம் வகிக்கிறவன் என்கிற முறையில் அனைத்து வாய்ப்பளித்த மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற முத்தரசன் ஐயா அவர்கள் என்னோடு மிக அன்பு பாராட்டக்கூடியவர். என்னை மாமா மாமா என்றுதான் அழைப்பார். தமிழ்நாட்டுடைய மரபு, முஸ்லிம்களும் சகோதர சமுதாயத்தரும் மாமான் மச்சான் உறவு கொண்டாடி, அப்பு என்ற உறவு கொண்டாடி, அண்ணா என்ற உறவு கொண்டாடி, அக்காள் தங்கை என்ற உறவு கொண்டாடி பழகிற வழக்கம் தமிழ்நாட்டுடைய பண்பாடு. அந்த பண்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் முத்தரசனையா அவர்கள் எப்பொழுதுமே என்னை மாமா என்று விழித்து என்னை அன்போடு அரவணைக்கக்கூடிய காட்சியை கண்முன்னே எனக்கு நிற்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய இந்த மாவட்ட தலைவர் சையது மூசா அவர்களும், மாநில துணை செயலாளர் அன்சர் பாஷா அவர்களும், மாவட்ட செயலாளர் அலாவுதீன் அவர்களும், மாவட்ட பொருளாளர் ஹன்னு என்கிற சாதிக் பாஷா அவர்களும், மாவட்ட STU மாநில துணைத் தலைவர் நசீர் பாஷா அவர்களும், புதிய ML முஸ்லிம் யூத் லீக்கினுடைய ஹசன் ஜக்கரியா அவர்களும், லாயர்ஸ் போரத்துடைய மாநில பொதுச் செயலாளர் இம்தியாஸ் கான் அவர்களும் இங்கே சிறப்பாக என்னோடு வந்திருக்கிறார்கள். இந்த பெயர்களையெல்லாம் இங்கே நான் உச்சரிக்கிறேன் ஏன் என்று நீங்கள் கேட்பீர்கள். இவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் வாழ்ந்தாலும் சேலத்தில் இருந்தாலும் இவர்கள் அத்தனை பேரும் உருது மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். உருதுவிலே அக்பர் இலாகாபாதி என்கிற அருமையான கவிஞர் அந்த காலத்திலே பாடியது என் நினைவுக்கு வருகின்றது. ஆதமி ஆதமி சே மில்தா ஹை மகர் தில் கிசி சே மில்தா ஹை. மனிதன் மனிதனை சந்திக்கிறான், ஆனால் மனம் மனிதனை சந்திக்கிறதா? ஒருவருடைய மனம் இன்னொரு மனதை சந்திக்கிறதா என்ற கேள்வியை அவர் கேட்டார். ஆக இந்த உருது மொழிக்கு ஏற்ப தமிழ்நாட்டிலே உள்ள நாம் அத்தனை பேரும் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, அரசியல் இயக்கங்களிலே உள்ள அத்தனை பேரும் மனங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றோம். இது வெறுமனே உடல்களின் சந்திப்பு அல்ல, உள்ளங்களின் சந்திப்பு. இந்த உள்ளங்களின் சந்திப்பு எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால், இந்த மாநாட்டுடைய வெல்க ஜனநாயகம் என்று போட்டிருக்கிறீர்கள் அல்லவா, அந்த வெல்க ஜனநாயகம் என்ற அந்த கோட்டில், அந்த குறிக்கோளில், அந்த லட்சியத்தில் இங்கே உள்ளவர்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்திருக்கிறார். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அடிக்கடி கூறுவது போல தமிழகத்தை ஓரணியில் உருவாக்குவோம், ஒன்றுபடுத்துவோம், வென்று காட்டுவோம் என்று சொல்லுகிறாரே, அதற்கு அடையாளம் இதுதான். இந்த நாட்டிலே ஜனநாயகம் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழ்நாடு மாநில முதல்வர் அவர்கள் எப்படி பல்வேறு இயக்கங்களை லட்சியங்களை உடையவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஓரணியில் திரட்டி நமக்கு ஒரு காட்சியாக காட்டி இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட காட்சிதான் இந்த நாட்டுக்கு தேவை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரோ, அந்த மாதிரியான ஒரு தேவையை இந்த அரங்கிலிருந்து, நேரு அரங்கிலிருந்து, நேரு போன்ற ஜனநாயகவாதி யாரும் இல்லை, அப்படி ஜனநாயகவாதியாக உள்ள நேரு அவர்கள் பெயரால் இயங்கக்கூடிய இந்த அரங்கிலிருந்து தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து இயக்கங்களையும் ஒன்று சேர்த்திருக்கிற திராவிட மாடல் ஆட்சி நாயகருக்கு நாமெல்லாம் வாழ்த்து சொல்வதோடு, தமிழ்நாடு காட்டுகிற இந்த வழியை இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் பின்பற்றுவதற்கான முயற்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பெருமைக்குரிய ராஜா ஐயர் போன்றவர்கள் முன்னெடுத்து செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இது இதோடு நிற்கக்கூடியதல்ல, இதோடு முடியக்கூடியதல்ல. இது ஒரு ஆரம்பம், இது தொடக்கம். இந்த தொடக்கம் தொடர்ந்து தமிழ்நாட்டு எல்லையை கடந்து எல்லா மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டிய, எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு இந்த கட்சி தலைவர்களுக்கு உண்டு. நாட்டிலே ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உண்டு. ஆபிரகாம் லிங்கன் பேசிய கெட்டிஸ்பர்க் அட்ரஸில், the government of the people, of the people and for the people shall never perish the earth என்று சொன்னார். உலகத்தில் இருந்து இந்த ஜனநாயகம் ஒழியாது, யாரும் மாற்ற முடியாது என்று சொன்னார். ஜனநாயகம் என்பது அதுதான்.
Government of the people, by the people and for the people. அப்படி இந்த ஜனநாயகம் உலகத்திலே நிலைபெற்றிருக்க வேண்டுமானால் அந்த ஜனநாயகத்தை கொண்டு செலுத்தக்கூடிய தலைவர்கள், வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் தமிழகத்திலே இன்று ஒன்று சேர்ந்திருப்பதைப் போல் இந்தியாவில் எல்லா இடங்களிலும் பாராளுமன்றத்திலும் ஒன்றுபட்டு இந்த நாட்டுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக வேண்டிய பொறுப்பு இந்த மேடை நமக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே என்னை போன்றவர்கள் கலந்து கொள்வது என்பது ஏதோ புதிதாக எதையும் உங்களுக்கு சொல்லுவதற்காக நான் வரவில்லை. கொல்லன் தெருவில் ஊசி வைப்பது போல் என்று சொல்வார்களே, அது மாதிரி ஜனநாயகத்தை பற்றி, இந்திய அரசியல் சாசனத்தை பற்றி, இந்திய அரசியல் நடவடிக்கைகளை பற்றி, இந்திய நாட்டில் இன்றைய ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களை பற்றியோ, அவங்க நடத்தக்கூடிய அதிமதிகளை பற்றியோ, அவர்கள் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத கொள்கைகளை பற்றியோ கம்யூனிஸ்ட் கட்சியிலே உள்ள தோழர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை நாங்கள் பெரிதாக மதிக்கக்கூடியவர்கள். என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலே 1952ஆம் ஆண்டு ஜீவானந்தம் அவர்கள் பேசிய ஒரு முதல் கூட்டத்திலே பங்கேற்ற பேர் எனக்கு கிடைத்தது. அவர் பேசிய பேச்சிலிருந்துதான் தமிழில் இற்றை ஞான்று என்று சொல்லி இன்றைய தினம் என்று சொல்வதற்கு சங்க இலக்கியத்திலே இற்றை ஞான்று என்று இருக்கிறது என்று அவர் கற்றுக் கொடுத்ததுதான் நான் கற்றது. அதுதான் தமிழை முதன் முதலில் எங்கிருந்து கற்றேன் என்று சொன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ஜீவானந்தம் அவர்களுடைய இடத்திலிருந்து பேசிலிருந்து கற்றவன் நான். ஆக அன்றிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலே உள்ள தலைவர்கள் எல்லோருமே என்னோடு நெருக்கமாக உள்ளவர்கள். ஜீவாவர்களிடத்திலே கற்ற அதே பாடத்தை போல் தா பாண்டியன் இப்பொழுது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பெரியவர், நல்லகண்ணு ஐயா அவர்கள் நமக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தா பாண்டியன் அவர்கள் பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பொழுது சென்னையிலே நடந்த மாபெரிய கூட்டத்திலே முழங்கினார். இந்தியாவை ஒரு மிகப்பெரிய சோதனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனை சூழ்ச்சியில் இருந்து இந்தியாவை பாதுகாக்க இந்திய மக்களே எழுங்கள் என்று குரல் கொடுத்தது என் நினைவுக்கு வருகிறது. நான் கல்லூரியில் பணியாற்றிய நேரத்தில் கல்லூரியில் உள்ள ஆசிரியர் பெருமக்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்திய பொழுது ஐயா கல்யாண சுந்தரத்திலே போனேன். நான் தான் அரைவனை கூட்டிக் கொண்டு போனேன். கல்யாண சுந்தரத்திலே எங்களது பிரச்சனையை சொல்லி நாங்கள் போராட நினைக்கிறோம் என்று சொன்ன பொழுது அவர்தான் எங்களுக்கு சொன்னார், நீங்கள் எல்லாம் கல்லூரியில் பணியாற்றக்கூடியவர்கள், போராட்டம் என்பது வெளியே வந்து ரோட்டிலே வந்து நிற்க வேண்டுமே, உங்களால் முடியுமா என்று கேட்டார். முதல் முறையாக கல்லூரியிலே உள்ளவர்களை 12,000 பேரை ரோட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தி கல்லூரி பேராசிரியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக ஜெயிலில் தள்ளி அதற்கு பிறகு தீர்வு கண்டோம் நாங்கள். இதற்கு எது எனக்கு உதவி செய்தது என்றால் மிகப்பெரிய தலைவராக அன்று நாங்கள் மதித்த கல்யாண சுந்தரம் அவர்கள்தான். அவர்கள் அதை சொல்லியிருக்காவிட்டால் நாங்கள் அதை செய்திருக்க முடியாது. என்று அருமை நண்பர் சண்முகம் பேசும்போது அரசு செய்வதை நல்லதை பாராட்டி நல்லது அல்லாததை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னார். அதில் எந்த தவறு கிடையாது. யார் நண்பனாக உண்மையான நண்பனாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சியிலே உள்ளவர்களுக்கு சுட்டி காட்டுவதும் சில நேரங்களிலே குட்டி காட்டுவதும் கடமை என்று கொண்டு அதனை சண்முகம் இங்கே சொன்னபோது இது கூட்டணி இருக்கிறோம் என்பதற்காக அது இல்லாமல் போய்விடாது, அதை செய்ய வேண்டிய கடமை, செய்யாமல் போனால்தான் தவறு செய்கிறார்கள் கூட்டணி தலைவர் என்று அர்த்தமாகும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நாங்கள் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று இங்கே சுப்பராயன் எனது அருமை நண்பர் இங்கே இருக்கின்றார். அவரோடு நான் பாராளுமன்றத்திலே பணியாற்றிய போது சுப்பராயன் பாராளுமன்றத்திலே பேசுவதை நாங்கள் கேட்டிருக்கிறேன். பாராளுமன்றத்திலே பேசக்கூடியவர்கள் எதை எதையோ பேசுவார்கள். ஆனால் சுப்பராயன் அவர்கள் பேசுவதை கேட்ட யாரும் அவர் அந்த கட்சிக்கு, அந்த கட்சியுடைய கொள்கைக்கு, அந்த கட்சி எடுத்திருக்க தீர்மானத்திற்கு மாற்றமாக ஒரு வார்த்தை கூட சொன்னதாக சுப்பராயன் அவர்கள் பாராளுமன்ற பேச்சில் நான் கண்டதில்லை. அதே மாதிரி இப்பொழுது பல்வேறு கூட்டங்கள் நாட்டில் நடக்கிறது. அப்படி கூட்டங்களில் எல்லாம் ஒவ்வொருவர் பேசுவதை தனக்கு பிடிக்காத கட்சிகளை எப்படியெல்லாம் தூற்றுகிறார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பொதுச் செயலாளர் ராஜா ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவரை நான் பலமுறை அவருடைய கூட்டங்களை கேட்டிருக்கிறேன். அவர் கூறிய கருத்துக்களை நான் உன்னிப்பாக கவனித்திருக்கிறேன். அவர் எந்த கூட்டத்திலும் சமீபத்தில் கூட ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே அவர் பேசினார். அவர் பேசுகிறது மட்டும் அன்று மட்டுமல்ல, என்றுமே கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொள்கை கோட்பாடு, அதனுடைய தத்துவம், அதனுடைய சிறப்பு, அதனுடைய மேன்மை, இதை பற்றித்தான் அவர் சொல்லிக் கொண்டிருந்தாரே தவிர யாரையும் எதிர்த்து யாரையும் துதிபாடியோ அல்லது தூசித்தோ எந்த இடத்திலும் ஒரு பேசியதாக எனக்கு நினைவுக்கு இல்லை. இதை ஏன் இங்கு நான் குறிப்பிட்டு சொல்ல என்று சொன்னா, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் எனக்கு நிறைய இருந்தன. அந்த பாடங்கள் மற்றவர்களுக்கும் போய் செல்ல வேண்டும், இது எல்லா மக்களுக்கும் சொல்ல வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இதனை நான் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே ஒரு கருத்தை வலியுறுத்துவதற்கு, ஒரு கொள்கையை விளக்குவதற்கு அதில் உள்ள ஆழமகலம் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் இங்கே நிறைய இருக்கிறார் என்ற காரணத்தினாலே தான் இந்த கட்சி எத்தனையோ இடைஞ்சல்கள் வந்தாலும் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியை இங்கே தோழர்கள் தோழர்கள் தோழர் என்று போடுகிறார்கள். தோழர் என்று போடுவது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு பழக்கம், அதுதான் அவர்களுடைய முறை. ஆனால் தோழர் என்ற வார்த்தையை உலக வரலாற்றில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார் என்று சொன்னால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்கள்தான் முதல் முதலில் உலக தனது சீடர்களை என்று நினைக்கிறோமே, தன்னோடு பின்பற்றியவர்களை, தனது கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களை அவர்தான் முதலில் அழைத்தார். சஹாபா என்றார். சாஹிபு என்று சொல்லுகிறோமே, சாஹிப் என்றால் தோழர். சாஹிப் என்ற வார்த்தையின் புளூரல் பன்மைதான் அஸ்ஹாப். அந்த அஸ்ஹாப் என்பதும் சாஹி என்பதும் தமிழ்நாட்டிலே சாயபு என்று வழங்குகிறதே, அந்த சாயபு எது என்று என்றால் தோழர். இதை வைத்துத்தான் மௌலானா முகமது அலி அவர்கள் தோழர் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் காம்ரேட் என்ற பத்திரிகையை போராட்ட காலத்திலே நடத்தியதா என்று வரலாறு. ஆகவே இந்த தோழர் என்கிற இந்த வார்த்தையை படிக்கிற போதெல்லாம், அதை உச்சரிக்கிற போதெல்லாம் நபிகள் நாயகம் சொன்ன அந்த வாசகம், அவர்கள் எடுத்துக்காட்டிய அந்த முறை, கம்யூனிஸ்ட் கட்சியிலே இப்பொழுது யார் பின்பற்றுகிறார்கள் இல்லையோ, கம்யூனிஸ்ட் கட்சியை பின்பற்றுவதன் மூலமாக நபிநாயகத்தை பின்பற்றக்கூடிய நடைமுறை இருக்கிறது என்று முஸ்லிம்களாகிய நாங்கள் பெருமைப்படுகிறோம். இதை ஏன் இங்கே நினைவுபடுத்தி என்று சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் கம்யூனிஸ்ட் தத்துவத்திற்கும் வேறுபாடு என்பது அடிப்படையில் இறை நம்பிக்கை பற்றி வேண்டுமானால் இருக்கலாம். அது கூட நாத்திகம் என்பது இறை மறுப்பு என்று கூட சொல்ல முடியாது. நாத்திகம் என்பது ஒரு அரபி வார்த்தை. நாத்திகம் என்றால் நத்தக யன்குது நாத்திகம். அரபி வார்த்தை நத்தக என்று சொன்னா விவாதம் பண்ணுவது. எதை பற்றியும் விவாதம் பண்ணுவதற்கு பேர் தான் நாத்திகம். நாத்திகம் என்பது அரபியிலே உள்ள வார்த்தை. அந்த அரபியில் உள்ள வார்த்தைக்கு அருள் பொருள் என்ன என்று சொன்னா, அர்த்தம் என்ன என்று சொன்னா, விவாதம் பண்ணுவது. இது சரியா தப்பா, இது உண்மையா இல்லையா என்று விவாதம் மனிதர்களிடத்திலே விவாதம் பண்ணுவதற்கு பெயர் தான் நாத்திகம் என்று பெயர். அப்படி விவாதத்தை தூண்டிய கம்யூனிஸ்ட் கட்சியிலே விவாதத்தை தூண்டிய ஒரு தன்மை இருப்பதாகத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேனே தவிர இறை மறுப்பு இருப்பதாக நான் கருதவில்லை. அப்படி மறுக்கக்கூடிய நிலைமை அங்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆக இந்த அடிப்படையில் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும் இஸ்லாமிய சமூகத்துக்கும் முஸ்லிம் சமுதாயத்துக்கும் ஏன் கம்யூனிஸ்டை ஆரம்பத்திலே வளர்த்த பெருமை முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த நிறைய பேருக்கு உண்டு. அந்த வரலாறு ராஜா போன்றவர்களுக்கு இங்கு உள்ளவர்களுக்கு தெரியும். ஆக முஸ்லிம்களுக்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கும் உள்ள தொடர்பு இன்று நேற்று அல்ல, அது தத்துவார்த்த முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது உண்மை என்கிற அடிப்படையிலே தான் இந்த இயக்கத்தை உலகம் முழுவதிலும் உள்ள முஸ்லிம் அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு வளர்த்திருக்கிறார் என்பதை இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டவனாயிருக்கிறேன். ஆகவே இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற அத்தனை பேரும் இங்கே வெல்க ஜனநாயகம் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாட்டில் உள்ள ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட வேண்டும் என்றால், அருமை நண்பர்களுக்கு குறிப்பிட்டது போல நாம் ஒன்றுபடக்கூடியது எதன் அடிப்படையில் ஒன்றுபடுவது? எதன் அடிப்படையில் நாட்டு மக்கள் ஒன்றுபடுவது? ஒரு கட்சியின் அடிப்படையில் ஒன்றுபடுவதா, அல்லது இங்கே போட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் ஒன்றுபடுவதா என்றால் இல்லை. நாம் எல்லாம் ஒன்றுபடுவது, ஓரணியில் நிற்பது, இது அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து எதனை பின்பற்றுவது, எந்த கொடியை தூக்கி நிறுத்துவது என்றால் இந்திய அரசியல் சாசனத்தை தூக்கி நிறுத்துவதா? இந்திய அரசியல் சாசனத்தை தூக்கி நிறுத்தி அதன் அடிப்படையில் ஜனநாயகத்தையும் இந்திய குடியரசையும் சமயச்சார்பின்மையையும் சமூக நீதியையும் மாநில உரிமையையும் அத்தனை உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடிய அந்த ஜனநாயக சக்தி இந்திய அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. ஆகவேதான் முஸ்லிம் லீகிலே உள்ள தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம், இந்தியாவிலே உள்ள முஸ்லிம் சமுதாயம் ஒரு கையில் முஸ்லிம் என்ற முறையில் திருக்குரானை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும், இன்னொரு கையில் இந்தியன் என்கிற முறையில் இந்திய சாசனத்தை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும். அப்படி செல்லுகிற போது இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நீங்கள் முஸ்லிம்களாக இருக்க முடியும், இந்தியர்களாக இருக்க முடியும். அதற்கான வழிமுறையை நீங்கள் செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த அற்புதமான ஏற்பாட்டை செய்திருக்கிற அருமை நண்பர்கள், அருமை சகோதரர்கள், எனது தோழர்கள், வழி வழியாக வந்த எனது அன்பு நண்பர்கள், என்னை பாராட்டி வாழ்த்துகிற அத்தனை பேருக்கும் நன்றி சொல்வதோடு எனக்கு தகைசால் தமிழர் விருது என்பதை வழங்கி பெருமைப்படுத்திய தமிழக முதல்வர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு தகுதி உடையவனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய உள்ளத்தில், அந்த குழுவினுடைய உள்ளத்தில் இந்த எளியவனை தேர்ந்தெடுத்து தகைசால் தமிழர் என்று மிகப்பெரிய அறிஞர்களுக்கு கொடுத்த அந்த பட்டத்தை எனக்கு கொடுத்து பெருமைப்படுத்திய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு வாழ்த்து சொன்ன உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியும் எனது பாராட்டும் வாழ்த்தும் உங்களுக்கு உரியது. உங்களுடைய பாராட்டும் உங்களுடைய வாழ்த்தும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு காணிக்கையாக்கி எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளை கொண்டு ஜனநாயகத்தை யாரும் சாய்த்து விட முடியாது. ஜனநாயகம், democracy will never perish from the earth. அப்படிப்பட்ட அற்புதமான ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அரசியல் சட்டம் நம்முடைய கையில் இருக்கிறது. அதனை தூக்கி பிடிக்கக்கூடிய தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்கள் செல்லக்கூடிய வழி அற்புதமான வழி. இந்த வழி இங்கே நேரு ஸ்டேடியத்திலே காணக்கூடிய இந்த வழி நேரு ஆண்ட இந்த இந்தியாவிலும் முழுவதும் பரவ வேண்டும், நிரப்பமாக ஆக வேண்டும். அதற்கான முயற்சியை நீங்களும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று பணிவோடு உங்களிடத்தில் கேட்டு, உங்களுடைய பேராதரவு இவர்கள் செல்லக்கூடிய வழிக்கு, வெல்லக்கூடிய வழிக்கு உதவ வேண்டும் என்று உங்களிடத்தில் இருகரம் கூட்டி யாசித்து கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.